Audio Jungle.
Subhashini, ஆறாம் வகுப்பு, அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி, வல்லம், தஞ்சாவூர். தித்திக்கும் தேன்மொழி திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். நெற்றிக்கண் திறந்தாலும் குற்றம் குற்றமே என்ற நக்கீரர் வழியில் வந்த நடுவர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். விருதுநகரின் வீரன், படிக்காத மேதை, எளிமையின் தலைவன், மதிய உணவளித்த மகான், கரைப்படியா கரங்களுக்கு சொந்தக்காரர் கர்ம வீரர் காமராசர் அவர்களை பற்றி இங்கு பேச வந்துள்ளேன். காமராசர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் நாள் தமிழ்நாட்டில் உள்ள விருதுநகர் மாவட்டத்தில் குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் தெய்வ மகனாக பிறந்தார். இவருடைய இயற்பெயர் காமாட்சி என்பதாகும். அவருடைய தாயார் இவரை மிகுந்த நேசத்துடன் ராஜா என்று அழைப்பார். அதுவே பின்னர் காமராஜர் என்று மாறியது. காமராஜர் தனது ஆரம்ப கல்வியை தனது ஊரிலேயே தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏனாதி நாராயணா வித்யாசாலையில் சேர்க்கப்பட்டார். பின்னர் அடுத்த வருடமே விருதுப்பட்டியில் உள்ள சத்திரிய வித்யா பள்ளியில் சேர்ந்தார். ஆறு வயதில் இருக்கும் பொழுது தந்தை இழந்ததன் காரணமாக தனது படிப்பை தொடர முடியாத நிலைக்கு தள்ளப்பட்ட காமராசர் தனது மாமாவின் துணிக்கடையில் வேலைக்கு சேர்ந்தார். சிறு வயது முதலே சுதந்திர போராட்ட வீரர்களின் பேச்சுகளால் கவரப்பட்ட காமராசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தனது பதினாறாம் வயதில் காங்கிரஸில் தன்னை இணைத்துக் கொண்டார். உப்பு சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம், வைக்கம் சத்தியாகிரகம், ஆகஸ்ட் புரட்சி போன்ற பல போராட்டங்களில் பங்கேற்ற காமராசர் தனது வாழ்நாளில் ஒன்பது ஆண்டுகளை சிறையில் கழித்தார். காங்கிரஸ் கட்சியின் முதன்மை பேச்சாளரும் தலைவருமான திரு சத்தியமூர்த்தி அவர்களை தனது அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு முதன் முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்றார். பிச்சை புகிடும் கற்கை நன்றே என்ற ஔவையாரின் வரிகளுக்கேற்ப காமராசர் இவருக்கு முந்தைய ஆட்சியில் மூடப்பட்ட ஆறாயிரம் தொடக்க பள்ளிகளை திறந்து வைத்தார். ஆயிரம் ஆலயங்கள் கட்டப்படுவதை விட ஒரு பாடசாலையை கட்டுவது சால சிறந்தது என்ற வரிகளுக்கேற்ப காமராசர் புதிதாக பதினேழாயிரம் பள்ளிகளை திறந்து வைத்தார். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும், வயிறு காய்ந்தால் படிப்பது எப்படி? இதனால் காமராசர் மதிய உணவு திட்டத்தை ஏற்படுத்தினார். சீருடை முறையை அறிமுகம் செய்ததும் காமராசர் தான். ஆங்கிலேய ஆட்சியில் ஏழு சதவீதமாக இருந்த கல்வி கற்றோர் விகிதம் இவரது ஆட்சியில் முப்பத்தி ஏழு சதவீதமாக அதிகரித்தது. உயர் கல்விக்காக காமராசர் பல கல்லூரிகளையும் புதிதாக திறந்து வைத்தார். கல்வியில் மட்டுமல்லாது தொழில்துறை, வேளாண் திட்டம், நீர்ப்பாசன திட்டம் போன்ற அனைத்து துறைகளிலும் வளர்ச்சியை ஏற்படுத்தினார். தொடர்ச்சியாக மூன்று முறை முதலமைச்சராக பொறுப்பேற்றாலும் கூட இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி என்று தனது பணியினை ராஜினாமா செய்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்றார். தான் பிரதமராக இரண்டு முறை வாய்ப்புகள் வந்த போதும் அதை மற்றவர்களுக்கு விட்டு கொடுத்ததால் இவரை கிங் மேக்கர் எனவும் அழைத்தனர். திருமணமாகாமல் தனது வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காகவே பணியாற்றிய பெருந்தலைவர் காமராசர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி தனது எழுபத்தி இரண்டாம் வயதில் காலமானார். காமராசர் மறைவுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இந்திய அரசு இவருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்து சிறப்பிக்கப்பட்டது. பொருள் எல்லாம் செல்வமில்லை, கல்வியை உலகிற்கு தந்து சென்றாய். பெறுவதெல்லாம் நமக்கு இல்லை என ஊருக்கு உழைத்து கொடுத்தாய். வாழ்வதெல்லாம் வாழ்க்கை இல்லை என போன பின்னும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த கர்ம வீரர் காமராசர் அவர்களை உயிருள்ளவரை போற்றுவோம் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle. Audio Jungle.